மனைவி இருந்தாங்கன்னா, அவங்க பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள சேர்த்து வைக்கிறதும், நம்மளுக்கு ஆகாதவங்கள நம்மள்ட்டருந்து விலக்கி வைக்கிறதும், இப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான ஆலயம் தான் இந்த ஆலயம்.
இதெல்லாம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் இந்த கோயிலை நிறைய செஞ்சுருக்காரு.
அது இல்லாமல் நம்மளுக்கு பிடிக்காதவங்க மேலே நம்ம ஒரு பூட்டு போட்டோம்னா அவங்க நம்மக்கிட்ட வரமாட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி தகடில் எழுதுறது, இப்படிப்பட்ட ஆலயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இன்னும் இந்த க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள்.
அந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு தான். காலையில் நான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நானும் என் நண்பர்களோட வந்துட்டு இருக்கும் போது முதல் கோவிலாக பார்த்தீங்கன்னா எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு வந்தோம்.
எட்டுக்கை அம்மன் கோவில், கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மன் கோவில்.
வந்தப்போ பார்த்தீங்கன்னா வெறும் கார், பைக், இங்கே எல்லாருமே இங்கேயே சமைச்சு சாப்பிடக்கூடிய கோவில்.
இவங்க கூட தான் நான் இந்த எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு வந்தோம். ஓட இந்த ராஜாவோட வச்சு செய்.
இதை நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்த உடனே முன்னாடி பார்த்தீங்கன்னா எட்டுக்கை அம்மன் கோவிலோடைய பிரம்மாண்டமான நுழைவாயில். இங்கேருந்து கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிலோமீட்டர் வாக் போகிற வரைக்கும் சொன்னாங்க. மேலேயே
நினைக்கிற தெய்வம்
கோயில் பற்றி சொல்லுவார்.
பார்த்தீங்கன்னா பூஜை பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை உள்ளனாலும் வாங்கிக்கலாம்.
எட்டுக்கை அம்மன் கொல்லிப்பாவை. முனிவர்கள்லாம் தவம் இருக்கிறதுக்காக ஒரு இடம் தேடி இருக்காங்க. அந்த இடம் இந்த இடம் தான். அந்த இடத்துக்காக நின்றுட்டும் போது இந்த இடத்த தேர்ந்தெடுத்து அவங்கள பாதுகாக்கிறதுக்காக ஒரு அம்மன் தேவைப்பட்டாங்க. அவங்களோட வர பலனாக தான் இந்த எட்டுக்கை அம்மன் இங்கே வச்சுருக்காங்க. இந்த எட்டுக்கை அம்மனுக்காக ஈஸ்வரன் அங்கேருந்து இங்கே வந்திருக்காரு. ஈஸ்வரனுக்காக பெருமாள் மேலே பெரிய கருப்பு சாமியாக இருக்கார்.
சரிப்பா.
இந்த வீட்டுக்கு வாசு இது கட்டுவாங்க,
ம்.
மூலிகை இது. அது வந்து நெருஞ்சி முள்,
இதுவா?
முடக்கத்தான். இது வந்து ஆகாய கங்கை. இது வந்து வீட்டில் கத்துனாங்கன்னா அது வளரும். இந்த கோயிலுக்குள்ளே வந்தீங்கன்னா உள்ளே கீழே இறங்குறது ஒரு அரை கிலோமீட்டர் கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இந்த பாட்டிகிட்ட தான் இன்றைக்கி வாங்கணும். மிளகாலாம் வச்சிருக்கு.
500 மீட்டருக்கு வந்து ஸ்டெப் நடந்து போகுது. இந்த ஸ்டெப் நடந்து போன
இந்த ஸ்டெப்ஸ்லாம் முடிஞ்சோடனே இங்கே பார்த்தீங்கன்னா பலாப்பழம், நேற்றுட்டு திமேந்து வாழை எல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்க. இங்கே பாருங்க, தா டே சபரி, அத்திப்பழம்,
அப்படியா? ஆ, அத்திப்பழம்.
பப்பாளி, அத்திப்பழம். போயிட்டு வந்து வாங்கி பாட்டி. அவ்வளோக்கா இல்லை, சூப்பராக இருக்கும். இந்த தம்பி தண்ணி இல்லைன்றாரு, வாய் பேச முடியாது இந்த பையனால். இருந்தாலும் அவ்வளோ சைகைக்கு சூப்பராக. இப்போ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த மேல் கூரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் போட்டு கொடுத்துருக்காரு.
கோவிலில் இந்த சுவாமிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது காவல் தெய்வங்களாக சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்க குளம் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் நம்பி வழியும். இந்த கோவில்லேருந்து நம்ம வரும்போது பார்க்கலாம், நம்ம போகும்போது இப்போ இருக்கிற இடம் இது எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடியது.
தம்பி, இது எந்த கோயிலுப்பா?
இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமாக இருக்கக்கூடியதெல்லாம் இந்த
ஏய், எல்லாத்தையும் வீடியோ எடுத்தாரு.
எடுத்தா என்ன நம்ம இது பண்ணுறோம்.
கோவிலில் பார்க்கலாம். நாகதானி, நாகலிங்க ருத்ராட்சம் அப்படின்லாம் இருக்கிறது இங்கே நீங்கள் அபூர்வமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது கீரிக்கு சண்டை வரும்போது கீரியோட விஷத்தை குறைக்கக்கூடிய தன்மை கொண்ட நீங்கள் பார்க்குறது எல்லாமே இங்கே எங்கேயும் கிடைக்காததாக இருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம கடந்து போகும்போது பார்த்திங்கன்னா ஐயனார் வந்து யானை மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்க சுவாமி சிலை.
முன்னாடி இது கொல்லிப்பாவை கீழே எட்டுக்கை அம்மன்
இந்த எட்டுக்கை அம்மனுடைய காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய வனதுர்க்கை அம்மன் கோவில். இதை பார்த்துட்டு தான் இப்போ நம்ம மேலே ஏறுறோம். இந்த தடவை இங்கெல்லாம் இந்த மேற்கூரை மாதிரி போட்டிருக்காங்க.
ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிட்டு
போன தடவை வரும்போது கிடையாது. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களோட வேண்டுதல் பலனாக இந்த மாதிரி இங்கே சரல் போடுறது எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம எட்டுக்கையம்மன் கோவிலுக்கு மேலே வந்த உடனே முன்னே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சுவாமி. விநாயகர் சுவாமி கும்பிட்ட உடனே பார்த்துக்கிங்கன்னா எட்டுக்கை அம்மன் கோவிலில் கேட்டுட்டு தான் நான் வீடியோ எடுத்தேன்.
இப்போ இங்கே பார்க்குறீங்கள, இது என்னடா ஒரு இது விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுடைய துணி எடுத்துகிட்டு வந்து அவங்க ஃபோட்டோ அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சப்பழம் குத்துனோம்னா சில நாட்களுக்குள்ளே அது பிரதிபலிக்குங்கிறது சொல்கிறாங்க. அவங்க ஒன்று சேருவாங்கங்கிறது இந்த கோவிலோட ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இங்கே செம்பு தகடில் நம்ம நினச்சதை எழுதி வச்சோம்னா அதை இந்த அம்மன் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளார நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக இங்கே பாருங்கள், இங்கே பட்டிருக்க எல்லா இடத்துலையுமே மணி கட்டி இருக்கிற எல்லா இடத்துலையுமே பூட்டு கட்டுறதும் அந்த தகடில் எழுதி அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றணுங்கிறதுக்காக எழுதி வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான கோவிலாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வரும்போது இருந்ததை விட இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் அதிகமாக டெவலப் பண்ணியிருக்காங்க.
கூட வந்த ரெண்டு நண்பர்களும்
அது மட்டும் இல்லாமல் இப்போ அறநிலைத்துறை கையில் இருக்குது இந்த கோவில்.
ராகவா லாரன்ஸ் ஃபஸ்ட்டு அந்த கோயில்
இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மேலே இருக்கிற செட்டு வந்து பார்த்திங்கன்னா நடன மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் வந்து இந்த கோயிலுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு.
அம்மன் இலவசமாக காப்பாரு. அம்மனை காப்பாரு. யார் வேண்டுதல் காப்பாரு.
இந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா கூரையில் தான் இருப்பாங்க. இவங்களுக்கு தனியாக கோபுரம் கிடையாது.
ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையெல்லாம் இந்த அம்மன் வந்து காப்பாற்றுவாங்க.
அப்படிப்பட்ட சூழலில் இருக்கக்கூடியது தான் இந்த கோவில். இந்த கோவிலில் எது வேண்டுதல் வச்சிருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளார இந்த அம்மன் செஞ்சு கொடுப்பாங்கங்கிறது இந்த கோவிலோடைய தல வரலாறாக இருக்குது.
கொல்லிப்பாவை கொல்லிப்பாவை பெரிய மூணு வருஷமே கிடையாது, கருப்பன் கிடையாது. ஆனால் அதனால இங்கே வச்சுருக்காங்க கொல்லிப்பாவை.
அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் அவங்களோட வேண்டுதல் பலன் முடிஞ்ச உடனே இங்கே கல் வைக்கிறது, வீடு கட்டுறதுன்னு இப்போ இல்லை சொல்ல எண்ணிலடங்காக சொல்ல முடியாததெல்லாம் இருக்குது.
கோவில் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா
ஒருத்தரை பிடிக்கலன்னா அவங்களோட பேர் எழுதி இவங்களுக்கு எழுதி போட்டோம்னா அவங்க நம்மக்கிட்டேருந்து விலகிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்டதான் பாருங்கள் எழுதுறாங்க ஒருத்தர். அவங்களுக்கு என்ன அவங்களோட வேண்டுதலோ அதை எழுதி அவங்க மாட்டினாங்கன்னா அந்த குறிப்பிட்ட நாட்குள்ளே கிடைக்கணும். அதுவும் அங்கே அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த அம்மனுடைய புடவை இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஏலம் விடுற நிகழ்ச்சியும் இங்கே அப்பப்போ நடக்கும்.
எழுதிட்டு இருக்காங்க. கணவன் மனைவி
இப்போ நம்ம பார்க்கும்போது கூட ஒரு சாமி பாருங்கள், இப்போ ஏலம் விடுறாரு. ஒரு புடவை 200 ரூபா ஸ்டார்டிங் பண்ணி அது 400 500க்குன்னு சேல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலை பற்றி அந்த பூசாரி சொல்கிறத கேட்போம்.
போட்ட துணி அங்கே என்ன வேண்டுதலை கொடுத்துருக்காங்க. அப்போ அது நிறைவேற நிறைவேற அம்மனுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த பூட்டெல்லாம் கோர்ட்டு கேஸு. இன்னைக்கு எதிர்ப்பு நம்ம டார்ச் பண்றான். அவனுக்கு இன்னைக்கு கொடுத்த பணம் வரல. அவனுக்கு.
இந்த பூட்டுக்கு அந்த பூசாரி சொன்னதை கேட்டிருப்பீங்க. இந்த பூட்டெல்லாம் அதுக்காக தான் தொங்க விட்டுருக்காங்களாம். ஒவ்வொருத்தர் தேவையில்லாதவங்களுக்கெல்லாம் அவங்களோட எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து செய்வாங்களாம். பார்த்துக்கோங்க.
கோவிலில் இன்னும் பல விசித்திரங்கள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் இதை பற்றி நான் மேலும் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.